ராணி, டீலாம் போட்டு குடிச்சாச்சா? ஆமா சரோஜாக்கா, இப்பதே போட்டு குடிச்சேன். நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து ஒரே தலைவலி, டீய குடிக்க வந்தேன், இப்ப நல்லா இருக்கு. வேலைக்கு போய் செத்த ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா அந்த சூப்பரண்டுக்காரி ஆட்டமா ஆடி நம்மள வேலை பார்க்க வச்சு விட்டாளேக்கா. ஏண்டி அவளும் என்ன செய்வா, மேல இடத்துல இருந்து உத்தரவு போட்டிருக்காங்களா, அதையும் கட்டன் ரைட்டா வேலையை வாங்கி விட்டா. சரி, எங்க சின்ன பொண்ணு இன்னும் காணா? அவ இந்நேரம் ஓடியாந்திருப்பா. வேலை பார்த்த டயர்ட்ல தூங்கி இங்கி இருப்பாக்கா. அட போராணி, அவளாவது தூங்குறதாவது. அந்த பாரு நடந்து வாரா. அட ஆமா, பாட்டி சின்ன பொண்ணு, ஏன் இம்புட்டு நேரம்? ஏன் உன் மூஞ்சிலாம் வாடி போய் கிடக்கு? என்னடி ஆச்சு?
நான் என்னத்தக்கா சொல்ல?
ஏட்டி ஏண்டி அழுகுற? இப்படி உட்காரட்டி ஃபர்ஸ்ட். அடியே என்னடி ஆச்சு? நூறு நாள் வேலை விட்டு வரும்போது நல்லா புள்ளி மான் மாதிரி துள்ளி குதிச்சு தானே உங்க வீட்டுக்கு போனேன். என்ன உன் மாமியார் எதுவும் திட்டுனாங்களா? அடியே என்னடி என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி நையி நையி நையின்னு அழுதுகிட்டு இருக்கிற, என்ன விஷயம் சொன்னாதானே தெரியும்.
ஏக்கா, என் மாமியாரு வர வர என்னைய பாடா படுத்துதுக்கா. என்னைய ஒரு மனுஷியாவே நினைக்க மாட்டேங்குது. நான் வீட்டுல இருக்கும்போது நான் எல்லா வேலையும் செய்யறேன்க்கா. என்னை தூங்க விட மாட்டேங்குது, உட்கார விட மாட்டேங்குதுக்கா. அம்பிட்டு வேலை வாங்குதுக்கா. அதுக்கு தேன் சரி நூறு நாள் வேலைக்காவது போய் கொஞ்சம் நிம்மதியா இருப்போம் அப்படின்னு சொல்லி போனேன். வேலைக்கு போயிட்டு வந்ததுமே என்கிட்ட காசு எங்க அப்படின்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுதுக்கா.
அடியே உன் மாமியார் என்ன லூசா? நூறு நாள் வேலைக்கு போனா அன்னன்னைக்கா சம்பளம் போட்டு குடுக்குறாங்க. ஒரு வாரம் பூரா வேலை பார்த்து வார கடைசியில தானே சம்பளம் போடுறாங்க. அதுவும் பேங்க்ல போய் தானே எடுக்கணும்.
அதெல்லாம் எங்கக்கா என் மாமியாருக்கு தெரிய போகுது. நான் நூறு நாள் வேலையை விட்டு வரும்போதே காசு எங்க காசு எங்கன்னு கேட்டுச்சு. இன்னைக்கு காசு கொடுக்க மாட்டாங்கத்தே, ஒரு வாரம் சென்றுதேன் பேங்க்ல ஏறும்னு சொன்னேன். அதுக்கு என்ன என்ன கிளி கிளிக்குது தெரியுமா? நீ அது வாக்கும் இது வாக்கும் ஓபி அடிக்கிறதுக்காக நூறு நாள் வேலைக்கு ஓடுற, வீட்டு வேலை செய்ய மாட்டுற, அப்படியா இப்படியான்னு என்னை போட்டு பாடா படுத்திருச்சுக்கா. அப்படி இருந்து நான் காலை சாப்பாடு செஞ்சு மத்தியான சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிட்டே போனேன்.
சரி சரி அழுகாதடி சின்ன பொண்ணு. இந்த மாமியார்களே இப்படித்தானே. அவங்களும் ஒரு காலத்துல மருமகளா இருந்து தானே மாமியாரா மாறி இருக்காங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண என்ன இப்படி ஆட்டி படைக்கிறாங்களே. சரி விடு, என்ன செய்யறது, எல்லார் வீட்லயும் நடக்கிறதானே. சரி சரின்னு விட்டுக்கிட்டு போக வேண்டியதே. இதுக்கு போய் இப்படி அழுகிறவ?
அக்கா, நான் ஒரு வேலையும் செய்யாம இருந்தா என்னைய கிழிக்க வேண்டியதாக்கா. எல்லா வேலையும் செஞ்சுட்டு நான் ஏக்கா கிளி வாங்கணும்? நானே சாப்பாடு செஞ்சு வைக்கணுமா? அவங்க தின்ன தட்டை நான் தான் கழுவி வைக்கணுமா? ஏன் அவங்க தின்ன தட்டை கூட கழுவி வைக்க மாட்டாங்களாக்கா? பத்தா குறைக்கு என் நாத்தனார் வேற என் வீட்டுல வந்து படுத்துக்கிட்டு கிடக்கா, இமுசையா இருக்குக்கா.
உன் நாத்தனார் கறி ஓவரா தான் பண்ற. கல்யாணம் பண்ணி கொடுத்தா புருஷன் வீட்டுல இருப்பாளா? ஆனா உனானா இங்கேதான் ஓடியாரா. எனக்கே கடுப்பாத்தே இருக்கு. கேட்டி சின்ன பொண்ணு, உன் மாமியாரும் நாத்தனாரும் உன்னை போட்டு இப்படி டார்ச்சர் பண்றாங்களே, இந்த விஷயம்லாம் உன் புருஷனுக்கு தெரியுமா?
பெரிய தாக்க செய்யும். நானும் சொல்லத்தேன் செய்வேன். அவங்களும் உங்களை மாதிரி விடு விடு அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசவே மாட்டாங்கக்கா.
சின்ன பொண்ணு அங்கிட்டு கேட்டாலும் பிரச்சனை, இங்கிட்டு கேட்டாலும் பிரச்சனை. அந்த தம்பி அப்படியே விட்டுறாங்க போல. விடு விடு, எல்லாம் சரியாயிரும். இது ஏன் நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி சந்தோஷமா இருக்கிறது? இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அடுத்த வேலையை போய் பாருட்டி.
எக்கா நானும் எப்படி தாக்க பொறுத்து பொறுத்து போறது. நானும் மனுஷி தானக்கா. என் மாமியார் சும்மா இருந்தாலும் என் நாத்தனார்காரி சும்மா இருக்க விட மாட்டாக்கா. தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காக்கா.
ஏட்டி, அவளுக்கு தான் கல்யாணம் முடிச்சு புருஷன் வீட்டுக்கு அனுப்பி விட்டாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு உங்க வீட்டுல இருக்கா?
என் மாமியார் தான் போனை போட்டு வா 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 வான்னு சொல்லிக்கிட்டு இருக்குக்கா. அதோட ஓடியாந்துடுறா.
ஏட்டி, அவ மாமியார் வீட்டுல ஒண்ணும் கண்டுக்கிற மாட்டாங்களா?
ராதிகாவோட மாமியார் எம்பிட்டோ சொல்லி பார்த்தாக்கா, அவ அடங்குற மாதிரி இல்ல. போய் தொலை சனியனேன்னு விட்டுட்டாக்கா.
சரி சரி, விடு விடு. இதை ஏன் நினைச்சுக்கிட்டு இருந்தா மனசு கஷ்டமாத்தே இருக்கும். என் வீட்டுல இல்லாத கஷ்டமா, இந்த வசந்தி வீட்டுல இல்லாத கஷ்டமா? இப்படி அழுதுகிட்டு இருக்க? அழுகாத அழுகாத, எல்லாம் சரியாயிரும். ஆமாட்டி சின்ன பொண்ணு, நல்ல கலகல கலகலன்னு பேசி சிரிக்கிறவ அழுகிறத பார்த்தா எனக்கே மனசு கஷ்டமா இருக்குடி. அதெல்லாம் மாறிரும், அழுகாத. ஏய் எப்பா சரோஜாக்கா, நீங்க தான் பேசுனதா? சின்ன பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணிலாம் பேசுறீங்க. ஏட்டி, நான் என்ன கொடுமைக்காரியா? எனக்கும் அவ மேல அக்கறை இருக்குடி. பாத்தியா சின்ன பொண்ணு, சரோஜாக்கா உனக்கு சப்போர்ட் பண்றாங்க. நீ அழுத எங்களுக்கெல்லாம் தாங்காதடி, அழுகாத.
சரிக்கா.
ஏ ராணியக்கா, இட்லி கடை போடணும் போடணும் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோமே, அதுக்கப்புறம் ஸ்டெப்பே எடுக்கல. ஆமாட்டி வசந்தி, நம்ம நாலு பேரும் புதுசா தொழில் தொடங்குனாலே இந்த தெருக்கறிக அப்படியே குசு குசு குசுன்னு பேசி மந்திரம் பண்ணி ஏதாச்சும் தடங்கல் பண்ணி விட்டுறாளுகடி. ஆமாக்கா, நீ சொல்றதும் சரினே. நம்மளையும் முன்னேற விட மாட்டாளுக, அவளுகளும் முன்னேற மாட்டாளுக. இப்படியே பேசி பேசி பொழுது ஒப்பேத்துறாளுக. இந்த சின்ன பொண்ணு வீட்லயும் இட்லி கடை போட்டு பார்த்தாச்சு, உன் வீட்லயும் இட்லி கடை போட்டு பார்த்தாச்சு, என் வீட்லயும் போட்டு பார்த்தாச்சு.
எக்கா அதான் சரோஜாக்கா இருக்காங்கல்ல, இந்த தாட்டி சரோஜாக்கா வீட்டுல இட்லி கடை போட்டு பாப்போம்.
அடியே நீ ஒருத்தவடி, எங்க வீட்டை சுத்தி ஆடு மாடு கோழி எல்லாம் இழந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல இட்லி கடை வைக்கவா? இட்லி கடை விளங்குன மாதிரிதான். அட போட்டி. ஆமா சின்ன பொண்ணு, சரோஜாக்கா சொல்றதும் சரிதே. இட்லி அவிக்கலாம்னு மாவை கொண்டு போய் வச்சா மாடு அவ்வளத்தையும் குடிச்சு போட முடி.
சரிக்கா, அப்ப எங்கதான் இட்லி கடை போடுறது?
இந்த தெருக்கரிய கண்ணு படாம தள்ளி கொண்டு போய் தாண்டி இட்லி கடை போடணும். அவளுக்கு கண்ணு வச்சாலே ஒண்ணு விளங்க மாட்டேங்குதுல. ஆமா ராணியக்கா, நீ சொல்றதும் சரிதான். தள்ளியே போய் இட்லி கடை போடுவான். சரி, இட்லிக்கு மாவெல்லாம் அரைச்சிட்டியா? இப்ப தாண்டி அரிசியும் உளுந்தையும் ஊற போட்டுட்டு வாரே. நாளைக்கு கண்டிப்பா இட்லி கடை போடுறோம் அம்பிட்டுத்தேன். ஆ சரிக்கா சரிக்கா, எங்க வீட்டுல பெரிய இட்லி சட்டி பாத்திரம் இருக்கு, அதை தூக்கிட்டு வந்துறேன்க்கா. ஒரே இட்லி ஐம்பது இட்லி அவிக்கலாம். ஓ அப்படியாட்டி, அந்த சட்டியை எடுத்துட்டு வாடி. ராணி, எங்க வீட்டு கொல்லைக்குள்ள நிறைய விறகு கிடக்கு, நான் எடுத்துட்டு வாரேன். சின்ன பொண்ணு உங்க வீட்டுல இருந்து நீ என்னத்தை எடுத்துட்டு வர?
எக்கா போக்கங்கிட்டு நீங்க வாங்கி வச்ச பொருட்கள் எல்லாம் நான் தூக்கிட்டு வேணா வாரேன்.
அதானே, இவ்வளவு உங்க வீட்ல இருந்து பொருட்களை எடுத்துட்டு வாரதாவது. சரி சரி விடு வசந்தி, அவ வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்தா உன் மாமிய கிளிப்பா. வேணாம் வேணாம், நம்ம நாலு பேரும் காசை போட்டு தானே எல்லாம் ஆரம்பிக்கிறோம். நாளைக்கு காலையில மறந்துடாம வெள்ளனத்துல வாங்கட்டி.
ஆ சரிக்கா சரிக்கா, நாங்கெல்லாம் வெள்ளனத்துல வந்துருவோம். நீ கிளம்புறதுக்கு தே லேட் ஆகு. நீ ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல நில்லு.
ஏட்டி, நம்ம தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு நாளா முன்னாடி வந்து நின்று வேண்டி. சரி, இப்ப ஏன் மணி ஆறாக போகுதுல, நான் போய் மாவு அரைக்கணும், அடுத்தடுத்து வேலை இருக்குல்ல, கிளம்புறேன். சரி ராணி, நாங்களும் அப்படியே கிளம்புறோம்.
ஏ ராணியக்கா, ஊர் கறிகளுக்கு தெரியக்கூடாது ஊர் கறிகளுக்கு தெரியக்கூடாதுன்னு இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்து இட்லி கடையை போட வச்சிருக்கியக்கா.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, இந்த லக்கரையே லாய்க்கு. இப்ப பாரு வியாபாரம் எப்படி பிச்சுக்கிட்டு போக போகுதுன்னு. வசந்தி, சாம்பார்ல எல்லாம் உப்பு இருக்கான்னு செக் பண்ணி பாத்தியா? ஆ, குடிச்சு பார்த்தேன்க்கா, நல்ல டேஸ்டா இருக்கு. ரெண்டு இடுக்கு இட்லியும் அவிச்சு தட்டியாச்சு, இன்னும் ஒரு ஆளை காணாமே.
ஆ, ஊருக்கு ஒதுக்குப்புறமா உட்காந்துக்கிட்டு இட்லி அவிச்சுக்கிட்டு யாரு வாங்கல யாரு வாங்கலன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தா எப்படி வருவாங்க?
ஏட்டி, பாத்திரம்லாம் கொண்டு வர வழியில நாலு பேர்ட்ட சொல்லிட்டேன்டி, அவங்க எல்லாத்தையும் சொல்லுவாங்க, வருவாங்க டீ, கொஞ்சம் அமைதியா இரு.
சரோஜாக்கா, என்ன அங்க வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இட்லி வாங்க யாராச்சும் வர சொன்னீங்களா?
இல்லட்டி, இட்லி வாங்கத்தான் யாராவது வராங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ம், ம், கண்ணுக்கு எட்டின தூரம் ஒரு மனுஷாலையும் காணாமே.
அடர்ந்த காட்டுக்குள்ள நாலே நாலு குடிசை வீடு, குடிசை வீட்டுக்குள்ளேயும் மனசால காணா. இங்க வந்து இட்லி கடையை போட்டுக்கிட்டு யாரும் வரல யாரும் வரலைன்னா எப்படி வருவாங்க? செத்த நேரம் இப்படியே நின்றுகிட்டு இருந்தா நாலு குரங்கும் நாலு கரடினே வந்து இட்லி சாப்பிடும்.
ஏட்டி, என்ன டீ ராணி பேச்ச கேட்டுக்கிட்டு இம்புட்டு தூரம் வந்து இங்க உட்கார்ந்து இட்லி கடை ஆரம்பிச்சிருக்கோம், ஒரு ஆளையும் காணோம். ராணிட்ட சொன்னா ராணி கிளிப்பாளே.
ரோஜாக்கா, அதான் ராணி அக்கா வார வழியில எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு சொல்றாங்கல்ல, கொஞ்ச நேரம் பொறுங்கக்கா, வந்து இட்லி வாங்கிட்டு போவாங்க. ஆ, அங்க பாருங்க, மொட்டையாச்சி தான் வராங்க. மொட்டையாச்சி இட்லி வாங்க வராங்க.
கேட்டிகளா, எங்க போனாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, இப்ப இட்லி வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல கிடையாது.
ஆச்சி, அது வந்து அது உங்களுக்கு வயசாயிருச்சுல ஆச்சி, உங்களால ஒரு வேலையும் செய்ய முடியல, அதே உங்களை சேர்த்துக்கறல ஆச்சி.
கோபப்படாதீங்க மொட்டாச்சி, உங்களுக்கு எம்புட்டு ரூபாய்க்கு இட்லி வேணும்? பாட்டி, என்கிட்ட ஏதுடி காசு? ஒரு நாலு இட்லி வச்சு தாங்க, திங்கிறேன். என்கிட்ட காசு கிடையாது. வேணும்னா இந்த வியாபாரம் முடிஞ்ச பின்னாடி பாத்திரம் பண்டம்லாம் கிடக்கும்ல, விளக்கி கொடுத்துட்டு போறேன்.
ஏ எப்பா, முத வியாபாரமே அமோகமா இருக்கா? ம்.
ஆச்சி கொஞ்சம் பொறுங்க ஆச்சி, இன்னும் ஒரு வியாபாரம் கூட நடக்கல. நடந்த பின்னாடி நாலு இட்லி வச்சு தாரேன், சாப்பிடுங்க. ம், சரிடி, சரி.
ஏ எப்பா, காக்கா வடைய தூக்கிட்டு போற மாதிரி ஆச்சி நாலு இட்லி திங்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டாக போல இருக்கு. இங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க.
ரொம்ப தூரம் போவோம் ரொம்ப தூரம் போவோம்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் வந்துட்டோமோ, அதான் ஒரு ஆளுக்களையும் காணாமோ.
ம், இப்பத்தே உனக்கு தெரியுதா இட்லி வியாபாரத்துக்கு இம்புட்டு தூரம் தேவையில்லைக்கா. இதுவே நீ மட்டனு சிக்கனு மீன் அந்த மாதிரி ஏதாச்சும் சாப்பாடு செஞ்சு வித்தீங்கன்னா எங்க இருந்தாலும் ஆள் தேடி வந்து சாப்பிடுவாங்க. நீ அரிசி மாவு இட்லிக்கு இந்த போடு போடுற பாரு.
இட சின்ன பொண்ணு ஆர்வ கோளாறுல ராணி அக்கா இவ்வளவு தூரம் வந்துருச்சு, நீனே நல்லா கூவி வீல கூவு.
அக்கா இட்லிக்கெல்லாம் அம்புட்டு வியாபாரம் ஓடாதுக்கா. வேணா பத்து இட்லி வாங்கினா ரெண்டு இட்லி ஃப்ரீன்னு சொல்றேன், அப்பயாவது ஆள் வருதான்னு பாப்போம்.
கேட்டி எதையாவது செய்யிட்டி, அவிச்ச இட்லி வித்தா சரிதே.
வாங்கம்மா வாங்க, சூப்பரான இட்லி சாப்பிட ராணி அக்கா கடைக்கு வாங்க. சூப்பரான இட்லி, சுவையான இட்லி, குஷ்பு இட்லி, வாங்கம்மா வாங்க.
ராணியத்தே, எங்க அம்மா இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க. அப்படியாப்பா, சரி சட்டிய கூட எடுத்து வச்சு தாரேன்.
டேய், உங்க அம்மா எவ்வளவு ரூபாய்க்குடா இட்லி கேட்டாங்க?
ஐம்பது ரூபாய்க்கு. இந்தாப்பா, ஐம்பது ரூபாய்க்கு சுட சுட இட்லி வச்சாச்சு. சரி நான் போயிட்டு வரேன்.
டேய், நீ பாட்டுக்கு வந்தா ஐம்பது ரூபாய்க்கு இட்லி கேட்டுட்டு வாங்கிட்டு போற, காசு கொடு.
எங்க அம்மா எங்க அம்மா அப்புறமாட்டி தாரேன்னு சொல்லி விட்டாங்க.
ராணி அக்கா மொத வியாபாரமே கடனா? ம்.
ஏட்டி என்ன டீ செய்யறது, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கா, குடுக்காம இருந்த கிளிப்பாட்டி அப்புறமாட்டி காசு குடுப்பா. பாட்டிகளா எம்புட்டு நேரம் முடியாது, எனக்கு வேற வயிறு கப கப கபன்னு சொல்லுதுடி, நேரத்துக்கு சாப்பிடலன்னா மயக்கம் வந்துரும். நம்மளுக்கு எங்க இருந்ததே இந்த மாதிரி ஆட்கள்லாம் வருதோ தெரியல. எப்ப பார்த்தாலும் சோறு சோறுன்னு கிடக்குற இந்த வளர்ந்த மாடே வாயை மூடிக்கிட்டு நிக்கிறா. இந்த மொட்டை அச்சி அநியாயம் தாங்க முடியலையே. எல்லாரும் எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? என்ன கீதா, ஏன் இப்படி இலக்க இலக்க ஓடியார? ஏ கீதா, அதெல்லாம் இட்லி நாங்க நிறைய பேர் அவிச்சு வச்சிருக்கோம், பொறுமையாவே வந்திருக்கலாம்ல, இப்படியா ஓடியாருவ மனுஷி? சரோஜாக்கா, நான் ஒண்ணு இட்லி வாங்க வரலக்கா. இன்னும் எதுக்குடி ஓடியாந்தவ? நம்ம தெருவுல இருக்கார்ல முனியாண்டி தாத்தா, அவர் வலிக்கு விழுந்து மண்டையில அடிபட்டு பொட்டுன்னு போயிட்டாருக்கா. என்ன கீதா சொல்ற? முனியாண்டி தாத்தா செத்துட்டாரா? ஆமா ராணி அக்கா, தெருக்கார ஊ பூரா முனியாண்டி தாத்தா வீட்டு பக்கத்துல தான் நிக்கிறாங்க.
ஐயோ, முனியாண்டி தாத்தா எங்களை விட்டுட்டு போயிட்டீங்களா? தாத்தா தாத்தா, நாங்க என்ன கடை ஓட்டாலும் மொத ஆளை வந்து நீங்க தானே சாப்பிடுவீங்க தாத்தா. எங்களை விட்டு போக உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு?
காலையில கூட என் கையில தான் நீர்மோர் வாங்கி குடிச்சாரு. அது தொண்டைக்குழியில கூட இறங்கி இருக்காது, அதுக்குள்ளேயும் போய் சேர்ந்துட்டாரு. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு. ஐயோ நல்ல மனுஷன், நல்ல மனுஷனுக்கு இப்படியா சாவு வரணும்? நான் அங்கிட்டு போனாலும் இங்கிட்டு போனாலும் ஒத்த ரோசாக்காரி ஒத்த ரோசாக்காரின்னு உரிமையா கூப்பிடுவாரே முனியாண்டி தாத்தா.
எங்களை விட்டுட்டு போயிட்டாரா? போயிட்டாரா? என்னமோ நான் ஒரு முறை பொண்ணு மாதிரி என்னை கேலி பண்ணிக்கிட்டே திரிவாரு. எங்களையெல்லாம் விட்டுட்டு போக அவருக்கு எப்படி மனசு வந்துச்சா? ஐயோ பாவம்.
முனியாண்டி தாத்தா, தாத்தா உங்களுக்கு சாக வேண்டிய வயசா? இன்னும் நூறு வருஷம் இருந்திருக்கலாமே தாத்தா தாத்தா.
யாட்டி சாக வேண்டிய வயசா சாக வேண்டிய வயசான்னு கேக்குறவ, அந்த கிழடனுக்கு நூத்தி ஒரு வயசு, சாக வேண்டிய வயசு தாண்டி. ஏக்கா, அந்த தாத்தா உங்களோட தான் நல்லா பேசி சிரிச்சுக்கிட்டு இருப்பாரு. யாராச்சும் சொந்தக்காரங்க உங்களுக்கு தெரியுமான்னு தெருக்காரங்க தான் உங்களை கூட்டிட்டு வர சொல்றாங்க. சீக்கிரமா வாங்கக்கா போவோம். சரி கீதா, வா கீதா போவோம் வா. அக்கா, நம்ம வாட்டுக்கு போயிட்டா நம்ம வேற இட்லி கடை இன்னைக்குன்னு பார்த்து ஆரம்பிச்சிருக்கோமேக்கா, என்னக்கா செய்யறது? ஏட்டி சின்ன பொண்ணு, நீ வேணா இருக்கியாட்டி?
முடியாது முடியாது முடியாது, நான் முனியாண்டி தாத்தாவை பார்க்கணும் பார்க்கணும்.
இதுவே நல்ல சான்ஸ். நம்ம இட்லி கடையை பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இவர்களையெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நல்லா இட்லியையும் சாம்பாரையும் குழப்பி அடிப்போம். ஐயோ சின்ன பொண்ணு இட்லி கடையை பாத்துக்கிற மாட்டுறாளே, இட்லி கடையை இப்படியே போட்டது போட்டது வழி எப்படி போறது? அடியக்கலா கவலைப்படாதீடி, நீங்க போங்க, நான் இட்லி கடையை பாத்துக்கிறேன். அப்படியே மொட்டையாச்சி, அப்ப பாத்துக்கிறங்க, நாங்க போயிட்டு வரோம்.